இங்க கூடியிருக்கும் அனைத்து நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆனாபானசதி தியானம் தான் சிறந்தது அப்படின்னு புத்தர் கண்டுபிடிச்சிட்டார். அவர் நிறைய அதுல ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிச்சார். அதே மாதிரிதான் பத்ரிஜியும் அந்த பிரமிடுக்குள் ஆனாபானசதி தியானம் செய்தால் எத்தனை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர் ஆராய்ச்சி செஞ்சுதான் கண்டுபிடிச்சார். எல்லாரும் ஆராய்ச்சி செய்யணும்னு இல்லை, ஆனா எல்லாரும் பகுத்தறியணும். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சோம். இந்த ஆனாபானசதிங்கிறது நம்முடைய சுவாசத்தை கவனித்தல், அவ்வளவுதான். உள்ளிழுக்கும் மூச்சு, வெளிவிடும் மூச்சு, இவற்றுடன் ஒன்றி இருத்தல், இவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது நம்முடைய மனமானது கண் மூடியிருக்கும் நிலையில், காதுகள் மூடியிருக்கும் நிலையில், வாய் பேசாமல் மூடியிருக்கும் நிலையில் நம் புலன்கள் எல்லாம் உள்வசப்படுத்தி உள்புறமாக இயங்க செய்து சுவாசத்தை மட்டும் நாம் கவனித்துக் கொண்டு வந்தாலே போதும். அதை நாம பயிற்சி செய்யும் போதுதான் நம்மளுக்கு தெரியும். அப்ப எப்படி பயிற்சி செய்யணும்னாக்கா, எண்ணங்களற்ற நிலை வரும் வரை அந்த மாதிரி செய்யணும். சிலவங்க வந்து சொல்லுவாங்க, நிறைய மூணு மணி நேரம் உட்கார்ந்தேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே வரல, எனக்கு ஒண்ணும் தெரியல, எனக்கு ஒண்ணும் வேற வேற மாதிரி தெரியல, அதே மாதிரி தான் இருக்கேன், எப்படி என்னுடைய உடல்ல இருக்கும் ஆரோக்கியம் எல்லாம் எப்படி முன்னால இருந்தோ அதே மாதிரிதான் இருக்கு, இதனால ஒண்ணும் எனக்கு பெரிய பிரயோஜனம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றதை கேட்டிருக்கோம். நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லுவாங்கன்னாக்கா, அவங்களுக்கு அந்த ஆற்றல் வரல. கண்களை மூடி இருக்க, கண்கள் மூடி இருக்கும், சுவாசத்தை கவனிப்பார்கள். ஆனால் விட்டு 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 நிறைய எண்ணங்கள் அலையாக அலையலையாக மனதுக்குள் போய்கொண்டே இருக்கும். கண்ணை மூடினா தான் இன்னும் நிறைய எண்ணங்கள் வர மாதிரி தெரியும். மூன்று மணி நேரம் வந்து ஒன்னும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்களே, ஆச்சரியமா இருக்கணும். ஏன்னா அவங்க எண்ணங்களற்ற நிலைக்கு போகணும். நம்ம எண்ணங்களற்ற நிலைக்கு போகணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த எண்ணங்களற்ற நிலையில தான் நிறைய விஸ்வ சக்தியை நம்ம ஈர்த்து கொள்ள முடியும். இதை ஒரு சின்ன உதாரணத்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, பகல் முழுவதும் நம்ம நிறைய வேலை செய்யறோம். வேலை செஞ்சுட்டு ராத்திரி இரவு நேரத்துல ஒரு பத்து பதினோரு மணி ஆகும்போது நல்லா கண்ணை சுழற்றிட்டு நமக்கு வந்து தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்து அதுக்கு மேல ஒரு வேலையும் செய்ய முடியாதுங்கிற நிலைமை வந்து நம்ம படுத்துடுறோம், படுத்து தூங்கிடுறோம். ஆனா காலையில எந்திரிச்சதும் தூக்கத்துல இருந்து கண் விழிச்சதும் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக ராத்திரி எப்படி படுத்தோம், என்னால இனிமே ஒரு வேலை கூட செய்ய முடியாதுங்கிற நிலையில படுத்தோம். ஆனா காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள ஆஹா நிறைய தெம்பு தெம்பு வந்துருச்சு, ஆற்றல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள்ல ஈடுபடும். திருப்பியும் ராத்திரி ஆறதுக்குள்ள அந்த சக்தி எல்லாம் நம்ம விட்டு போய் நம்ம தூக்கத்துக்கு போயிடும். இப்படி ஆயிட்டே இருக்கு இல்லையா, தினமும் இந்த மாதிரி நடந்து. அப்ப அந்த தூக்கத்துல வந்து என்ன டானிக் நாம் சாப்பிட்டோம், எப்படி அது காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள நம்ம உடம்புல இவ்வளவு சக்தி வருது அப்படின்னு ஆய்ந்து பார்க்கணும். அதுதான் பகுத்தறிவு. இதை செஞ்சாங்க யாருன்னாக்கா பழைய காலத்து முனி முனிகள் ரிஷிகள் எல்லாம் அதை ஆராய்ச்சி பண்ணினாங்க. தூக்கத்துல எப்படி நம்மளுக்கு ஆற்றல் வருது. அப்ப அங்க வந்து அங்கதான் கண்டுபிடிச்சாங்க, அங்க மனமே அற்ற நிலை, எண்ணங்களற்ற நிலையில இருப்போம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு. ஆனா நம்ம படுத்த நிலைமையில இருக்கும்போது நமக்கு அந்த ஆற்றலானது நம்ம உடம்புல கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும், கொஞ்சம் தான் கிடைக்கும், ஜாஸ்தி கிடைக்காது. ஆனா உட்கார்ந்துட்டு விழிப்புணர்வோட இருக்கும்போது, ஏன்னா விழிப்புணர்வு அற்று நம்ம தூங்கிட்டு இருக்கோம். எங்க படுத்திருக்கோம், எந்த ஊர்ல இருக்கோம் கூட சிலப்ப தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம தூக்கத்துல விழிப்புணர்வே இல்லாமல் இருப்போம் இல்லையா? ஆனா தியானத்துல விழிப்புணர்வோட இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய ஆற்றல் கிடைக்கும். அதுதான் வித்தியாசம். விழிப்புணர்வும் விழிப்புணர்வு இல்லாமலும் இருப்பதற்கு அதுதான் வித்தியாசம். அப்ப நிறைய ஆற்றல் நம்மளுக்கு கிடைச்சிடும். இதைத்தான் வந்து ரிஷிகள் முனிகள் எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க. தூக்கத்தில் கிடைக்கும் ஆற்றலை கண்களை மூடிக்கொண்டு நாம் விழிப்புணர்வுடன் செய்தால் எவ்வளவு ஆற்றல் கிடைக்கும்னு பார்த்துதான் மூச்சு காற்றை கவனித்து அந்த எண்ணங்களற்ற நிலைக்கு போய் மனமற்ற நிலையில் இருக்கும்போது நிறைய விஸ்வசக்தி அந்த சமயத்தில் தான் ஈர்க்கப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொன்னோம். அப்ப விஸ்வசக்தி நம்மளுடைய உடல்ல பாஞ்சுதான் அடுத்த நாளைக்குள்ள வேலை செய்யறதுக்குள்ள சக்தி எல்லாம் ஒரு நாள் முழுக்க முழுவதும் வேலை செய்யறதுக்குள்ள ஆற்றல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த சக்தி நம்ம உடம்புக்குள்ள வந்திருக்கு. நாம எதுவும் சாப்பிடல, தூக்கத்துல மனமற்ற நிலையில இருந்திருக்கோம், அவ்வளவுதான். அது இருந்தாலே போதும், உடனேயே நிறைய ஆற்றல் நமக்கு வரும். சின்ன குழந்தைங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் மனமே இருக்காது. அதே மாதிரிதான் விலங்கினம், அவங்களுக்கும் ஒரு மனம் இல்லை. அப்ப என்னாடும் நிறைய ஆற்றல் அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதனாலதான் ரொம்ப ஆஹ் நிறைய ஆஸ்பத்திரி மருத்துவ இது மருந்துகள்லாம் அந்த விலங்கினத்துக்கு கூட இல்லை, ஜாஸ்தி வேண்டாம். அவங்க சாப்பாட்டுலயும் அவங்க தூக்கத்துலயும் அவங்க சிறிய பண்ணிக்குவாங்க. ஏன்னா எப்பொழுதுமே மனமற்ற நிலையில இருப்பாங்க. குழந்தைகளும் அப்படிதான், எப்பவுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க, ரொம்ப ஆற்றலோட இருப்பாங்க. அவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது, அவங்க கூட ஓடவே முடியாது. அம்மாக்கள் எல்லாம் தவிப்பாங்க சின்ன குழந்தையில குழந்தைகளை பார்த்துட்டு.
அவ்வளவு ஆற்றலுடன். ஏன்னா அவங்களுக்கு மனமே இல்லை, அதனால்தான் நிறைய ஆற்றல் வந்துட்டே இருக்கும். மனமற்ற நிலையில் தான் ஆற்றல் வருங்கிறது தெரிஞ்சுக்கணும். மனமற்ற எண்ணங்களற்ற நிலைக்கு நம்ம எல்லாரும் போகணும். அது ரொம்ப குறியா வச்சுக்கணும். அப்ப எண்ணங்களற்ற நிலைக்கு மனதை எடுத்துட்டு போறது நம்மளுடைய கடமை. அது எப்படியாவது பயிற்சி செஞ்சு செஞ்சு செஞ்சுதான் அது வரும். ஆனா பயிற்சி செஞ்சுட்டே விடாமுயற்சி இருக்கணும், பயிற்சி செஞ்சுட்டே இருக்கணும். சரி, எவ்வளவு நேரம் தான் தியானம் செய்யணும்? சிலவங்க மூணு மணி நேரம் தியானத்துல இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எவ்வளவு ஆற்றல் கிடைச்சிருக்குன்னா ஒன்னும் எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு கூட சிலவங்க சொல்லுவாங்க. சிலவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் பத்ரிஜி வந்து ஒரு ஃபார்முலா கொண்டு வந்துட்டார். எத்தனை நேரம் அப்படின்னாக்கா ஒருவருடைய ஒருவருடைய வயது எவ்வளவோ அதற்கு நிகரான நேரம், அத்தனை நேரம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக தியானத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொண்டு வந்துட்டார். ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டார். எவ்வளவு நேரம்னாக்கா ஒருத்தர் அறுபது வயசு அப்படின்னா ஒரு மணி நேரம் அவர் தியானத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் குறைந்தபட்சமாக ஒரு நாளைக்கு. அதே பத்து வயது சிறுவன் என்றால் பத்து நிமிடங்கள் கண்ணை மூடி உட்கார்ந்தாலே போதும், அவனுக்கு சீக்கிரமா ஆற்றல் வந்துடும். ஏன்னா அவன் அவனுடைய மனசே இல்லை இல்லையா, மனசு ரொம்ப கம்மியா தான் வேலை செய்யும். ஆனா அந்த அறுபது வயசுக்காரருக்கு மனசுல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த எண்ணங்களை ஆஹ் விளக்குறதுக்கே அதை வெளியில போறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும் இல்லையா? அதனாலதான் அவங்களுக்கு வயசாக ஆக அதிக நேரம் தியானத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டி இருக்கு. ஏன்னா எண்ணங்கள் நிறைய இருக்கு உங்களுக்கு வயசானவங்களுக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து சீக்கிரமா தியானம் கை கூடிடும் ஆண்களை விட. ஏன்னா அவங்க ஆரம்பிக்கிறதே அது மணிப்பூரக சக்கரத்துல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால பெண்களுக்கு இயற்கையாகவே தியானம்ங்கிறது எளிதாக கைகூடும் ஆண்களை ஒப்பிட்டு பார்க்க. அதே மாதிரி படித்தவர்கள் அதை விட படிக்காதவர்களுக்கு இயற்கையாகவே நிறைய சீக்கிரமா தியானம் கைகூடும். ஒரு கிராமப்புறத்தில் கிராமவாசி அவருக்கு சீக்கிரமாக தியானம் கைகூடிவிடும் நகரத்தில் இருக்கும் ஆளை விட வேகமாக. ஏனென்றால் நகரத்தில் நமக்கு தெரியும் அங்க அந்த டிராபிக்கே சரி இருக்காது இல்லையா? ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்குள்ளயுமே தலைப்பிச்சு. அதுக்கப்புறம் அங்க நகரத்தில் வாழும் வாழ்க்கை வித்தியாசமானது, கிராமப்புறம் மாதிரி அமைதியா இருக்காது. அதனால அவங்களுடைய சுற்றுச்சூழல் பொறுத்து அவங்க மனமும் அதுக்கு ஏத்த மாதிரி இயங்கும். இல்ல கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எளிதாக தியானம் கை. இவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா நாம நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரு மாதிரி நகரத்துலதான் இருக்கோம்னு நினைக்கிறேன். கிராமப்புறவாசிகள் யாராவது இருந்தா அவங்களுக்கு எளிதாக கை கூடிடும். இருந்தாலும் நாம வந்து மனதில் எண்ணங்களற்ற நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம யாருக்கு சொல்றோமோ அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும், யாருக்கு சொல்லி கொடுக்குறோமோ அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லணும். பத்ரிஜி என்ன சொல்ல சொன்னாரு அப்படின்னா, நீங்க வந்து ஏபிசிடில இருந்து எக்ஸ் வரைக்கும் படிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரந்தங்கள், ஒவ்வொரு புராணங்கள், ஒரு இதிகாசங்கள், ஏபிசிடி அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இருபத்தாறு இதிகாசங்கள் இருக்கு. எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சு தெளிவு பெற்று அப்புறம் தான் நான் சொல்ல கொடுக்க போறேன், சொல்லிக் கொடுக்க போறேங்கிறது இல்லை. உங்களுக்கு ஏபிசி தெரிஞ்சாலே போதும், அதை சொல்லி கொடுக்கணும். ஏபிசின்னா என்னது? ஆரம்ப பாடம். அதாவது தியானம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதைத்தான் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எடுத்த உடனேயே பல ஞான சமாச்சாரங்கள், ஞானத்தை எல்லாம் வழங்குறதுக்கு நம்ம முன் வரக்கூடாது. நாம தகுதி பெற்றிருக்கோமா அப்படின்னு பார்த்துக்கணும். இந்த கதை சொன்னேனே அந்த மாதிரி. சோ தகுதி இருக்கிறவங்க சொன்னாக்கா அது வந்து மற்றவர்களையும் தகுதி அடைய செய்யும். அது வேணும் இல்லையா? நம்ம நம்மளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? மற்றவங்களை தகுதி உடையவர்களாக ஆக்க வேண்டும். அவ்வளவு உன்னதமாக இருக்கணும், அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கணும் நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாம். அதனால வந்து நாம எல்லாத்தையும் நல்லா பகுத்தறிஞ்சு ஃபுல்லா புரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வெளியில எடுத்துட்டு போகணுமே அல்லாது அவசரப்பட்டு எதுவும் செய்திடக்கூடாது. அதெல்லாம் அதெல்லாம் அந்த ஒரு அஹ் முதல் பிரின்சிபல், முதல் கோட்பாடு இருக்கு இல்லையா? அந்த பதினெட்டு கோட்பாடுகள், அந்த பதினெட்டு கொள்கைகள், கோட்பாடுகள் அல்லது கொள்கைகள், அந்த பதினெட்டுல ஒண்ணுலயே இவ்வளவு அடங்கி இவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்கு. நான் சொன்னதெல்லாம் எல்லாம் அதெல்லாம் நினைவு வச்சு சரியா எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சிலவங்களுக்கு வந்து எனக்கு தியானமே கை கூடலை அப்படின்னு சொல்லும்போது எண்ணங்களற்ற நிலைக்கு போறதுக்கு பார்க்கணும். அது மட்டுமல்லாமல் தினமும் கண் விழித்த நிலையிலேயே மூச்சுக்காற்றை கவனிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பதான் அது பழகும், இல்லாட்டா பழக்கத்துல வராது. எண்ணங்களற்ற நிலைக்க கண் விழிச்சிருக்கும் போதே நம்ம அதை ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். மூச்சை கவனி, மூச்சு பக்கம் கொண்டு வந்துடணும். அதே மாதிரி ஏதாவது பரபரப்பான சமாச்சாரங்கள், துக்ககரமான சமாச்சாரங்கள், வேற நம்ம மனசை வந்து வருத்தக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாம் வெளியில இருந்து கேட்குதுனாக்கா உடனே மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சு அப்ப மனசு உடனடியாக சமாதான நிலைக்கு. அது ஒரு அதிசயம் நடக்கும். மூச்சை கவனி, மூச்சுக்கும் மனசுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்குங்கிறத அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே புத்தர் அவர் கண்டுபிடிச்சு வச்சார், ஆராய்ச்சி பண்ணி. அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு முன்னால எவ்வளவோ புத்தர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில். நானும் அவர்கள் வழியில் வந்த ஒரு புத்தன், நான் என் வழியில் செல் செல்கிறேன். எனக்கு பின்னாலேயே நிறைய புத்தர்கள் வருவார்கள். புத்தர்கள்ங்கிறது ஒரு பேர் இல்லை, அது வந்து நம்ம கூட பேர்ல சேர்த்திட்டா புத்தராக முடியும். புத்தர்ங்கிறது பேர் கிடையாது, அது ஒரு நிலை, ஆன்மாவின் நிலை. அது வந்து நீங்க புத்தரா இருந்தீங்கன்னா அந்த உங்களுடைய வார்த்தைகள்லேருந்தே அந்த புத்தத்துவம் வெளிப்படும், அறிவு வெளிப்படும். அந்த ஆன்மீக அறிவு, அந்த பேரறிவு அந்த வார்த்தைகள்ல இருந்தே வெளிப்படும். உங்களுடைய எல்லோருடைய அந்த உடல்ல இருந்தே அந்த பிரகாசமானது, ஞான பிரகாசம் வெளிப்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலை அது, ஆன்மாவின் நிலை, புத்தர்ங்கிற நிலைங்க. அதனால வந்து இது பேர் கிடையாது, இது ஒரு நிலைதான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு எல்லாம் விஷயங்கள் அதுல இருக்கு. மற்றவங்களுக்கு வந்து நீங்க எளிதா இருக்கிற இந்த ஆனாபானசதி தியானத்தை எடுத்துட்டு போங்க, அதை சொல்லி கொடுங்க அப்படிங்கறதான் பத்ரிஜி முதல்ல சொல்லியிருக்காரு. எடுத்த உடனே எல்லா புத்தகங்களையும் படித்து அதுல தெரிஞ்சிட்ட மாதிரி நம்ம நினைச்ச கூடாது. பத்ரிஜி வந்து ஒரு லட்சம் புஸ்தகம் படிச்சிருக்காரு, அதுக்கும் மேலேயே படிச்சிருக்காரு. இல்ல ஒன்றரை லட்சம் புக்கு படிச்சிருப்பாருன்னே வச்சுக்கலாம், இல்ல கணக்குக்கு ஒரு லட்சம்னே வச்சுக்கலாமே. ஒரு லட்சம் புஸ்தகமா அம்மா ஒரு ஜென்மத்துல படிக்க முடியற சமாச்சாரமா அப்படின்னு நமக்கு வியப்பா இருக்குல்ல, மலைப்பா இருக்கு. ஆனா ஏன் அப்படி படிச்சாரு அப்படின்னாக்கா, எல்லா மகான்களும் சொல்ற சத்தியம் ஒண்ணுதான். ஆனா அவங்க வேற வேற அவங்களுடைய அனுபவத்துக்கு ஏத்த மாதிரி வேற வேற விதமா அவங்க எழுதியிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஆச்சரியகரமா இருக்கும், நல்லா இருக்கும். அப்ப வந்து பகுத்தறிவதற்கு எளிதாக இருக்கும். ஒருத்தர் சொல்லியிருக்கிறதுல இருந்து இன்னொரு அது சரிதானான்னு ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு பகுத்தறிவதற்கு இன்னொரு புஸ்தகத்தை படிச்சோம்னா நமக்கு தெரிஞ்சு. சில புஸ்தகங்களை தேவையற்றது கூட இருக்கு, அதில் தான் விட்டுடணும். அந்த பகுத்தறிதல் கூட நமக்கு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அதனாலதான் அவ்வளவு புஸ்தகத்தையும் படிச்சு அதை தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில வந்து எடுத்து சொல்லியிருப்பார். ஸோ ஒரே ஒரு புஸ்தகத்தை படிச்சு நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா சரியாக நிறைய புத்தகங்கள் படிக்கணும், நிறைய அறிவை சேர்த்துக்கணும், அது நம்மளுக்கு ஞானமா மாறணும். அப்புறம் மத்தவங்களுக்கு சொன்னோம்னா அது அவங்கள போய் அடையும், அவங்களுடைய ஞானத்தை அவங்களுடைய சத்தியத்தை அது தட்டி எழுப்பும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசணும் அப்படிங்கிறதான் முதல் கோட்பாடு அப்படின்னு நினைக்கிறேன், முதல் கொள்கை. அதனால பத்ரிஜி எதை சொன்னாலும் அவர் சொல்றதுல உள் கருத்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பகுத்தறிஞ்சுக்கிறது தான் நல்லது. ஒவ்வொரு நாளும் நாம இந்த மாதிரி பகுத்தறிஞ்சிட்டே வருவோம் நண்பர்களே.